ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மாயா சீனு சீரியலை பற்றி தான் நம்ம இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். புவனேஸ்வரிக்கு வந்து விஷயம் தெரியுது, கதிர் வந்து வீட்டுக்கு வந்தாச்சு அப்படின்னு. இது வந்து மகாலிங்க சொல்லவே இதை கேட்டதுமே புவனேஸ்வரி, பசுபதி எல்லாம் ரெண்டு பேரும் கோவத்தோட நேராக ரகுராமோட வீட்டுக்கு வராங்க. வந்ததுமே வந்து அவங்க கத்த ஆரம்பிச்சிருந்தாங்க. எங்கள் பையன் ரெண்டு நாளாக ஆனதுக்கப்புறமும் ஒன்று வீட்டுக்கு வரலை, ஆனால் உங்கள் பையனை நீங்கள் ஜாமீனில் அழைச்சிட்டு வந்துட்டீங்க. இப்போ தான் எனக்கு முழு சந்தேகமும் உங்கள் மேலே வருது. ஒழுங்கு மரியாதை என் பையனுக்கு என்ன நடந்துச்சுன்னு உண்மையை சொல்லிடுங்க. அன்னைக்கு ராத்திரியிலேருந்து தான் என் பையனை காணல அப்படின்னு சொல்லவும் இது கேட்டதுமே சிவராமனுக்கு வந்து அவங்க க சந்தேகம் வர ஆரம்பிச்சிருது. சிவா அப்போ நினைக்கிறாங்க, அன்னைக்கு ராத்திரி தானே நம்ம வந்து ஜானகி அண்ணியும் மாயாவையும் நம்ம அந்த இடத்துல வச்சு பார்த்தோம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு சிவாவுக்கு சந்தேகம் வருது. அதே மாதிரிக்கு பத்மாவும் பார்வதியும் காட்டுறாங்க. அவங்களும் வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசுகிறாங்க. அன்னைக்கு ராத்திரி தானே வந்து அண்ணியும் மாயாவும் வந்து ராத்திரி எங்கேயோ வெளியே போயிட்டு காலையில தான் வந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ புவனேஸ்வரி சொல்கிறாங்க, எதுங்க பாரு, ஒழுங்கு மரியாதையாக என் பையன் இருக்கிற இடத்த உங்கள் குடும்பத்தில் உள்ள அவ்வளோருமே சொல்லிடுங்க, எனக்கு உங்கள் எல்லார் மேலேயும் தான் சந்தேகம் வருது அப்படின்னு சொல்லவும் அப்போ ஊர்க்காரங்களும் சொல்கிறாங்க, ஆமாம் கதிர் தான் வந்து ரெண்டு நாளைக்கு முன்னாடி கார்த்தியை போட்டு அடித்தான், அது மட்டும் இல்லாமல் அவனை நான் விடவும் மாட்டேன்னு சொன்னான், அதனால வந்து இவங்க சொல்கிறது எல்லாமே உண்மைதான் அப்படிங்கிறாங்க. அப்போ ரகுராம் சொல்கிறாங்க, இங்கே பாருங்க, யார் தப்பு பண்ணியிருந்தாலும் சரிதான், அதுக்குள்ள தண்டனையை வந்து அவங்க கண்டிப்பாக விசாரித்து கொடுப்பாங்க. அது யாராக இருந்தாலும் நான் ஒன்றும் குறுக்க வந்து நிற்க போகிறது கிடையாது. அதனால ஃபஸ்ட்டு நீங்கள் இங்கேருந்து போங்க அப்படின்னு சொல்லி அவங்க கத்தவும் புவனேஸ்வரி வந்து உங்களை நான் என்ன பண்ணுறேன் பார் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து நேராக ஸ்டேஷனுக்கு வராங்க. எங்கே பார்த்தோம்னா ரகுராம் வந்து அவங்க கதிர்கிட்ட வந்து ஒழுங்கு மரியாதையை இங்கேருந்து போயிரு, எல்லா பிரச்சனைக்கு காரணம் நீ தான் அப்படின்னு சொல்லிட்டு ஜானகி மாயா இவங்க மூணுவரையும் போட்டு அவங்க திட்டமும் அப்போ ஜானகி வந்து எடுத்து சொல்றதுக்காக வராங்க. இங்கே பாரு, நீங்கள் மூணுவருமே என் முகத்திலே முழிக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு ரகுராம் வந்து கோபத்தோட போயிருந்தாங்க. அதுக்கடுத்து ஜானகி வந்து ரொம்பவே பதட்டமாக இருக்கும்போது மாயா வந்து சமாதானப்படுத்தி அழைச்சிட்டு போகிறாங்க. இதை சிவா வந்து கவனிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அடுத்து ஜானகி வந்து ரூமில் இருக்கவும் அப்போ சிவா வந்து ஜானகி இருக்கிற ரூமுக்கு வராங்க. அண்ணி எனக்கு ஒரு உண்மை தெரிஞ்சாகணும் அப்படிங்கும்போது என்ன சிவா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, அம்மா அன்னைக்கு ராத்திரி வந்து ரெண்டு பேரும் நீங்கள் எங்கே போயிட்டு வந்தீங்க அப்படின்னு சொல்லி கேட்கவும் இதை கேட்டதுமே ஜானகி வந்து பதற ஆரம்பிச்சிருந்தாங்க. ஐயோ நாங்கள் ரெண்டு பேரும் போனது சிவா பார்த்துருக்குறானா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. நாங்கள் எங்கேயுமே போகலையே அப்படின்னு வந்து ஜானகி சொல்லவும், அண்ணி நீங்கள் பொய் சொல்லாதீங்க, அன்னைக்கு வந்து சாமிக்கு வந்து ஃபங்க்ஷன் சொல்லிக்கிட்டு நானும் அண்ணனும் ராத்திரி போல் போனோம்ல, அப்போ நான் ஃபோன் பேசுகிறதுக்காக வந்தேன், அப்போ நீங்களும் மாயாவும் வந்து ரெண்டு பேரும் வந்தீங்க, அதை நான் பார்த்தேன் அப்படிங்கிறாங்க. இதை சொன்னதுமே ஜானகிக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல, அவங்க ரொம்ப பதட்டமாக இருக்கிறாங்க. அப்போ அங்கே மாயா வந்துருந்தாங்க. வந்ததுமே மாயாவிட்ட வந்து அவங்க ஜானகி இந்த விஷயத்த சொல்லவும் மாயா வந்து சிவாவை எப்படியோ சமாளிச்சிருந்தாங்க. ஆனாலும் வந்து சிவாவுக்கு வந்து அந்த டவுட்டோடய போயிட்டு இருக்கிறாங்க. இங்கே பார்த்தோம்னா புவனேஸ்வரி தான் காட்டுறாங்க. புவனேஸ்வரி வந்து ஸ்டேஷனுக்கு வந்துருந்தாங்க. வந்துட்டு சொல்கிறாங்க, நீங்கள் விசாரிக்கிறதுல வந்து எங்களுக்கு வந்து பரிபூரணமாக எந்த சம்மந்தமும் கிடையாது, அதனால வேற ஒரு போலீஸ்காரர் வந்து தான் இந்த கேஸை வந்து விசாரிக்கணும் அப்படிங்கவும் உடனே வந்து அவங்க போராட்டமும் பண்ண ஆரம்பிச்சிருந்தாங்க. இதனால வேற ஒரு போலீஸ்காரங்களை வர வைக்கிறாங்க. புதுசாக ஒருத்தங்களை காட்டுறாங்க. அவங்க யாருன்னு நம்மளுக்கு தெரியல.
அவங்கள பார்த்ததுமே பசுபதி வந்து புவனேஸ்வரிட்ட கேட்குறாங்க, என்னம்மா இவர் புதுசாக வந்திருக்கிறாரு, இவர் நம்ம பையனை கண்டுபிடிச்சி கொடுத்துருவாராமா அப்படிங்கும்போது, இவரை பற்றி நான் நிறையவே கேள்விப்பட்டிருக்கேன்னா கண்டிப்பாக நம்ம பையனுக்கு வந்து விசாரித்து அவர் கண்டுபிடிச்சி கொடுத்துருவாரு. ஏன்னா என்ன இருந்தாலும் இவர் உள்ளூர்காரராக்கும், அதனால தான் வந்து ரகுராம் குடும்பத்தை வந்து விசாரிக்கிறதுக்கு கொஞ்சம் பின்வாங்கியிருப்பார். ஆனால் இவர் அப்படி கிடையாது, வெளியூர்காரர், அது மட்டும் இல்லாமல் ரொம்பவே ஸ்ட்ரிக்டாக இருப்பாருன்னு சொல்லிட்டு நான் கேள்விப்பட்டிருக்கிறேன். கண்டிப்பாக நம்ம பையனை கண்டுபிடிச்சி கொடுத்துருவாரு அப்படின்னு சொல்லவும் பக்கத்தில் இருக்கிற மகாலிங்கத்துக்கு வந்து ரொம்பவே பதட்டமாயிருந்தாங்க. ஐயோ இவங்க சொல்றதெல்லாம் பார்த்தாக்கி நம்மளுக்கு வந்து பயமா இருக்குதே, என்ன பண்ணுனது நம்ம தானே, கார்த்திகோட நிலைமைக்கு காரணம் நம்ம தானே, இதை கண்டுபிடிச்சிருவாரு அப்படின்னு சொல்லிட்டு மகாலிங்கம் வந்து கொஞ்சம் பதட்டம் அடைகிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா அவங்க வந்ததுமே புவனேஸ்வரி வந்து நடந்த எல்லாத்தையும் அவர்கிட்ட சொல்லவும் உடனே வந்து பக்கத்தில் இருக்கிற மகாலிங்கத்தை கேட்குறாங்க, இவர் யாரு அப்படின்னு சொல்லி கேட்கும்போது இவர் வந்து எங்கள் குடும்ப நண்பர் தான் அப்படின்னு பசுபதி சொல்லவும் அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு மகாலிங்கத்தையே பார்த்துட்டு இருக்கிறாங்க. மகாலிங்கத்துக்கு வந்து கொஞ்சம் பயம் கொடுக்குது, என்ன நம்மளை இப்படி பார்த்துக்கிட்டு இருக்கிறாரு, இவர் பார்க்குற பார்வையிலே நம்ம உண்மையை சொல்லிடுவோம் போலுக்கு, கொஞ்சம் நம்ம பின்வாங்க தான் செய்யணும், இன்னும் இவங்க கூட நம்ம ரொம்பவே வந்து இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு மகாலிங்கம் நினைக்கிறாங்க. அடுத்துங்க பார்த்தோம்னா பத்மாவும் பார்வதியும் காட்டுறாங்க. அப்போ பத்மாவும் பார்வதியும் வந்து ஜானகிட்ட வந்து நம்ம கேட்கலாம் அந்த விஷயத்தை பற்றி, ஏன்னா அண்ணங்கிட்ட சொன்னாக்கி அண்ணன் வந்து அண்ணிக்கிட்ட பேச மாட்டேன்னு ஒரே வார்த்தையை சொல்லிட்டாரு, அதனால அவர்கிட்ட இதை பற்றி பேசக்கூடாது, நம்ம ஜானகி அண்ணிக்கிட்ட கேட்கலாம் அப்படின்னு சொல்லவும் அப்போ உடனே வந்து பத்மா சொல்றாங்க, மாயா இல்லாத நேரத்துல தான் போனோம், அவ இருந்தா ஜானகி அண்ணி உண்மையை சொல்ல மாட்டாங்க, அதனால அவ இல்லாத நேரத்துல தான் நம்ம அண்ணிட்ட போய் நம்ம கேட்கணும் அப்படின்னு சொல்றாங்க. இப்படிலாம் வந்து ஆள் ஆளுக்கு ஒரு பிளானை போட்டு வராங்க. கடைசியில் இங்கே என்ன கதையை நடக்க போகுதுன்னு தெரியல. ஜானகி வந்து உண்மையை சொல்லுவாங்களா? ஏன்னா ஜானகி வந்து கொஞ்சம் பதட்டமடைய ஆரம்பிச்சிருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் சிவாவுக்கும் ஜானகி மேலேயும் மாயா மேலேயும் ஒரு டவுட்டை வர ஆரம்பிச்சிருச்சுது. அது மட்டும் இல்லாமல் புதுசாக ஒரு போலீஸ்கார் வந்திருக்கனால மகாலிங்கமும் கொஞ்சம் பதட்டமடைய ஆரம்பிச்சிருந்தாங்க. எங்க இவர் விசாரிக்கிறது பார்த்தாக்கி நம்மளை பற்றி உண்மை தெரிஞ்சிருவாரோ அப்படின்னு சொல்லிட்டு மகாலிங்கமும் கொஞ்சம் பயப்பட ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால உண்மையை வந்து எப்படி வெளியே கொண்டு வர போறாங்க, இது எல்லாத்துக்காரணம் மகாலிங்கம் தான் அப்படின்னு உண்மையை கண்டுபிடிச்சிருவாங்களா?